டாடா ஏஸ் வீரர் வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு PRV groups தேஸ்மியா நாச்சியார் ஐயனார் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சூரக்குடி செகுட்டையனார்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டின்ற உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவகரார் குழு வீரர் அணித்தலைவர் ஒரு ஆள் வாங்க. பாகநெறி கண்ணன் நினைவு குழு அணித்தலைவர் ஒரு ஆள் இங்க விழா மேடைக்கு வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி சாலைக்குப்பட்டி அசோக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு அலைய விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேடா வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா,
இல்லை வீரம் எங்க தாய் தந்த தாளாட்டு மனம் முழுவதும் எங்க வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்றார்.
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடையுங்க.
கை தட்டுங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை ஊட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். முன்னாடி நிக்கிறவங்க அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறவங்க அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழிவீடு ஐயனார் லாரி சர்வீசினுடைய உரிமையாளர் ராமமூர்த்தி ஐயங்காளர் அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்து 8வது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு PRV groups Desmika Nachiyar INR காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தெம்மாப்பட்டு சூரக்குடி செவ்வுட்டையனார் குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜெயங்கொண்ட நிலை ஆறுபடையாஸ் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் படுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANA காரி நினைவாக வீர சூடாமணி பட்டி ANA danger group சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரண்டிப்பட்டி தங்கமணி அவர்களுடைய தவ புதல்வன் சாந்தகுமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
18 பட்டியினுடைய தாய் கிராமமாக நிலைத்து நிற்கக்கூடிய
கச்சிராயன்பட்டி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற
தேவியம்பு ஐயனார் கருப்பு துவராவதி அம்மனுடைய பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை,
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப இந்த ரோட்ல போறதுக்கு வண்டி வந்து இடத்துல இருக்கு. ஒரு கார் ஒண்ணு நிக்குதான், என்ன காருன்னு தெரியல. இந்த ரோட்ல அந்த கரை இருக்கு பாத்தீங்களா, அந்த கரை ரோட்ல ஏதோ ஒரு கார் நிக்குது, அதை மட்டும் எடுத்துக்கிடுங்க. நிப்பாட்டிட்டு வந்தவங்க டாடா ஏஸ் போக முடியல, மாடு கொண்டு போறவங்க மாடு கொண்டுகிட்டு வரவங்க, அதனால இடத்துல இருக்கு. அதுல கார் நிப்பாட்டி இருக்கு, அந்த வண்டியை மட்டும் எடுத்துக்கிடுங்க. இப்ப
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு.
BRV cruise தேஸ்மியா நாச்சியார் அவரது காலை
அந்த காலை அடக்க எதிர்கொள்வதற்காக சூரக்குடி செவ்வுட்டையன்னார் குழு வீரர்கள்.
தாரை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக
மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணியம்பலம் அவரது ராயர் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கசாலை விநாயகர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுட்டது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா முருகன் நண்பர்கள் வீரஜீவன் வீர விஜயன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANA Rayarpatti we Pandi மகன் ஜெர்மனியில் இருந்து திவாகர் வழங்கும் ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சிவகங்கை சீமையா.
மதுரை மாநகராயன பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை சீமை மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளையா.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா.
ஒரு காளையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு PRV குருசு தேசிமியா நாச்சியார் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவ்வுட்டையனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா.
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகார்.
அந்த புகழை நிலை நாட்டிட
மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜெர்மனியிலிருந்து பெரம்பலூர் நவீன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
பவர் ஆடியோ சவுண்ட் நல்லா வைக்கணும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் இருக்கின்ற காலை
மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடு முடிவில் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் வார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவி அரசன் அவர் அரசன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட கருப்பாயூரணி பிரபாகரன் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி PRV groups தேசிமியா நாச்சியார் அவரது காலை சூரக்குடி செகுட்ட ஐயனார்கள் விரைந்தார்கள் நோக்கி வாங்க.